தோசை இட்டலிக்கு வித்தியாசமான ஒரு சட்னி செய்ய போகிறோம். வெங்காயம் கூட சேர்த்து வெங்காய சட்னி மாதிரி ஒரு தக்காளி சட்னி. இதற்கு ட்ரை பண்ணி பாருங்க, கட்டாயம் இதை அடிக்கடி செய்வீங்க. இதெல்லாம் தோசையில் சும்மா தொட்டு சாப்பிட்றது இல்லை, அப்படியே பிணைஞ்சு அடித்தா சும்மா சூப்பராக இருக்கும். Hey guys, welcome back to FCC French fry. முதலாவது பேனில் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் உறைஞ்சிருக்குது, சாரி, தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஹோல் ஸ்பைசஸ் கொஞ்சம் சேர்க்கிறேன். ஏனென்னா அந்த சட்னி வகை என்னுடைய சாப்பாட்டுக்கு புதுசாக, அதால் கொஞ்சம் ஃப்ளேவர் இருந்தால் நல்லா இருக்கும்ன்றதுக்காக நான் ஸ்பைசஸ் சேர்க்கிறேன். அதோட கருவேப்பமில்லை ரம்பையில் ரோஸ்ட் பண்ணி எடுக்க வேணும் நல்லா. இது நல்ல வாசத்தை தரும். அடுத்தது வெங்காயம் சேர்க்க வேணும். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே 2க்கு 1 ரேஷியோவில் சேர்க்க வேணும். இதில் வெங்காயம் கூட 2 வெங்காயம் சேர்த்தா ஒரு தக்காளி, பாதி தக்காளி சேர்த்தா காணும். இந்த மாதிரி கேரமலைஸ்ட் ஆகி வர்ற தருணத்தில் தக்காளி பழம் சேர்க்கணும். ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேருங்க. இது வந்து கொஞ்சம் காரம் அடிக்காது, ஆனால் இந்த பச்சை மிளகாயோட வாசம் நல்லா இருக்கும். அதோட 2 டீஸ்பூனுக்கு உள்ளி பேஸ்ட் நான் சேர்க்கிறேன். உள்ளி பல்லா கூட சேர்த்துக்கொள்ளலாம், ஆனால் அது வதங்க வேணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. உப்பு பார்த்து சேர்க்க வேணும். கடைசியாக சேர்த்தாலும் பிரச்சனை இல்லை. நான் செத்தலுக்கு பதிலாக 2 டீஸ்பூன் என்னுடைய கிச்சனில் நான் செய்த தூள் சேர்க்கிறேன். சேர்த்து இது நல்லா வதங்க வேணும். வதங்கி ஆற விட்டு அரைச்சிடுங்க. சூட்டோடு அரைக்காதீங்க, பழுதாக போயிடும் வேலைக்கு. 1.5 டேபிள் ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய், கடுகு, பெருஞ்சீரகம் அரை அரை டீஸ்பூன். அதோட அது நல்லா பொப்பப்பாகி வெடித்த பிறகு அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு. இது நல்லா ப்ரௌனாக குக் ஆக வேணும். நல்லா குக் ஆனால் தான் சட்னியோட சாப்பிடக்க நல்லா இருக்கும். அதோட கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த சட்னியை சேர்த்துட்டு ஒரு கொதி வர விட்டுட்டு இறக்கிறீங்க. இது தாளிப்பு. நீங்கள் தாளித்து புரிம்பா அது சட்னிக்கு மேலே ஊற்றி கொள்ளலாம். இப்படியும் செய்து கொள்ளலாம், டேஸ்ட்டாக இருக்கும். இட்டலிக்கு மேலே ஊற்றி பிணைஞ்சு அடிச்சிங்கன்னா சும்மா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.